வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் கேரளா போயிருந்தார்ல, சபரிமலையை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை kerala bjp ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. அண்ணாமலைக்கு வேற லெவல் வரவேற்புங்க. இங்கே சில பேர் உட்காந்துக்கிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிப்பது ஒன்லி வார் ரூம் மட்டும்தான் அப்படின்னு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. அண்ணாமலை எங்க போனாலும் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கு இந்தியா முழுவதும். கேரளாவில எல்லாம் சொல்லவே வேண்டாம். அண்ணாமலை பேசக்கூடிய அந்த பந்தல் இருக்குல்ல, அந்த இடம், அந்த இடத்துக்கு வெளியிலையும் நிறைய பேர் நின்றுக்கிட்டு அண்ணாமலை பேசுறத கேட்டுக்கு இருக்காங்க. ஸ்பீக்கர்ல அண்ணாமலை பேசுறது கேட்குது, பார்க்க முடியல அண்ணாமலை இவங்கனால. கேட்கறதுக்கு அவ்வளோ பேர் வெளியில வெயிட் பண்ணி அண்ணாமலை பேசுறத கேட்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டு அண்ணாமலையுடைய ஸ்பீச்சுக்கு இருக்கு. தேஜஸ்வி சூர்யாவும் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டா இந்த வாருமை வச்சு அண்ணாமலை நடத்துறாரு, அண்ணாமலைக்கு இருக்கிறது ஒன்லி வார் ரூம் சப்போர்ட் மட்டும்தான் அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நேற்று தூக்கமே வந்திருக்காது கேரள சம்பவத்தை பார்த்துட்டு. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். அண்ணாமலை முக்கியமா பினராயி விஜயனையும் ஸ்டாலினையும் தான் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. 20ஆம் தேதி கேரள அரசாங்கம் சார்பாக ஐயப்ப பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்தினாங்க. கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பினராயி விஜயன் எப்படி வந்து ஐயப்ப பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறத நடத்தினாரு? ஏன் அப்படின்னா, ஐயப்பனை வைத்து கேரள அரசாங்கம் பிக் பாக்கெட் அடிக்குது. ஐயப்பனை வச்சு நல்ல காசை வசூல் மட்டும் பண்ணிக்கிறாங்க. 3 நாள்ல ஐயப்பன் கோவிலுடைய வருமானம் எவ்வளவு தெரியுமா? 3 நாள் இல்ல, 3 ஆண்டுகள்ல வருமானம் 1100 கோடி ரூபா சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய வருமானம். ஸோ அதுக்காக தான் கேரளா கவர்மெண்ட் இப்படியெல்லாம் டிராமா போட்டுக்கு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை பயங்கர விமர்சனம் பண்ணியிருக்காரு. சனாதன தர்மத்தை இழிவாக பேசக்கூடிய திமுகவுக்கு ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டில் என்ன வேலை? பொதுவா ஐயப்பரை நைஷ்டிக பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு அழைப்போம். முதல்வர் ஸ்டாலினையும் பினராயி விஜயனையும் நாஸ்திக் டிராமாச்சாரி அப்படின்னு தான் நம்ம கூப்பிடணும் அப்படின்னு அண்ணாமலை பயங்கரமா கலாய்ச்சி வச்சிருக்காரு. திமுகவை இந்த பக்கம் 21 அப்படிங்கிற ஸ்டோரியை சொல்லி ஆஃப் பண்ணார்ல, பெரியாரின் இறுதி பேருரை மரண சாசனம் அப்படிங்கிற புத்தகத்துல 21வது பக்கத்துல ஒன்று இருக்கு. திமுகவை பார்த்து ஈவேரா என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக்கை சொன்னாரு அண்ணாமலை. அதே மாதிரி இப்ப பினராயி விஜயனுக்கு என்ன செக் வச்சிருக்காருன்னா, ஒரு முறை பகவத்கீதையை வந்து பினராயி விஜயன் வந்து சொல்லியிருக்காரு. பகவத்கீதையில ஏதோ 12வதோ 13வது அதிகாரத்தை பினராயி விஜயன் வாசிச்சு காமிச்சிருக்காரு. கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவர் இது மாதிரி ஓட்டுக்காக, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இப்படி வந்து பகவத்கீதையை எடுத்து பேசுறதெல்லாம் இங்க நடக்குது. 13வது அதிகாரத்தை படித்த பினராயி விஜயன் 21வது அதிகாரத்தை டெஃபினட்டா பார்க்கணும். இந்த 21வது அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா?
அதாவது நரகத்திற்கான நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லிட்டு 3 விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 3 விஷயமே பினராயி விஜயனுடைய கவர்மெண்ட் பண்றாங்க. நரகத்துக்கான நுழைவு வாயிலை அடையக்கூடிய 3 விஷயங்கள், இது மூணையுமே கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை போட்டு தாக்கியிருந்தாரு. அண்ணாமலையுடைய கேரள விசிட் தான் இன்னைக்கு கேரள பாலிடிக்ஸ்ல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எதுக்கு எடுத்தாலும் இப்ப காங்கிரஸ் modi யை வீக்கான பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தா அது உண்மையா மாறும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஏதோ ஒரு நப்பாசையில வீக்கான பிஎம் modi அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. H1B visa குறித்து ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்ல, $1 lakh இனிமே H1B visa வாங்கணும்னா வெளியிட்டிருந்தார்ல. உடனே ராகுல் காந்தி நான் சொல்லல, modi வீக்கான பிஎம்னு சொல்லல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணியிருந்தாரு. நார்மலா அமெரிக்கால H1B visa வாங்கிட்டு வேலையில இருக்காங்க பார்த்தீங்களா வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், அதுல 71% பேர் இந்தியர்களாம். அந்த 71% இந்தியர்கள் $1 லட்சம் கட்டணும் அப்படின்னு யாரோ அடிச்சு விட்டுருக்காங்க. ஆல்ரெடி H1B visa வாங்கி வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த $1 lakh கிடையாதுங்க. புதுசா H1B visa apply பண்றாங்க பார்த்தீங்களா, அது எந்த நாட்டில இருந்து அப்ளை பண்ணாலும் சரி அவங்களுக்கு $1 lakh அப்படிங்கிறதான் இந்த அறிவிப்பு. ஆல்ரெடி வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்கள் வெக்கேஷனுக்காக இப்போ இந்தியா வந்துட்டு மறுபடியும் போகணும் அப்படின்னா H1B visa வாங்கி தான் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு மறுபடியும் போகும்போது $1 லட்சம் அப்படின்னா இல்லை, நியூ என்ட்ரிக்கு மட்டும்தான் $1 lakh. H1B விசாவை ரினிவல் பண்றதுக்கு கூட இந்த $1 lakh கிடையாது. இதுதான் உண்மை. இதுல சம்பந்தமே இல்லாம இதுக்கும் modi க்கு என்ன சம்பந்தம்? அமெரிக்காவுடைய இமிகிரேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவை அவங்க தான் எடுக்கணும், அவங்க எடுத்திருக்காங்க. இதுல modi எப்படி தலையிட முடியும்? நம்ம நாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஹேண்டில் பண்றது தான் நமக்கான அதிகாரம். இன்னொரு வீட்டில் எது சமைக்கணும் எது சமைக்கக்கூடாது அப்படிங்கறத நம்மளா முடிவெடுக்க முடியும், அதை அவன் முடிவெடுத்துட்டு போவான். இப்போ இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது modi வீக்கான PM அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? எங்களுடைய வேளாண் பொருட்கள் விவசாய பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்ய அனுமதி வேணும், இல்லைன்னா அது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டினாரு ட்ரம்ப். அதுக்கு அடி பணிஞ்சு போனாரா modi? என்ன வேணா மிரட்டிக்கோ, அமெரிக்க பொருட்களுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறதுல இப்போ வரைக்கும் உறுதியா இருக்காரு modi. ஒன்று. ரெண்டாவது, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது, இல்லைன்னா அவ்வளவுதான் நீ பாத்துக்கோ அப்படின்னு அமெரிக்கா மிரட்டினாங்க. modi என்ன சரண்டர் ஆயிட்டாரா? என்ன வேணா பண்ணிக்கோ, எங்களுக்கு தேவை, நாங்க யார் கூட வாங்கணும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்க முடிவெடுப்போம், அதை நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு இப்போ வரைக்கும் உறுதியா இருக்காரு. இவரா வீக்கான PM? இந்நேரம் modi யுடைய இடத்துல காங்கிரஸ் PM யாராவது இருந்திருந்தா எப்பவோ அமெரிக்காவுடைய வேளாண் பொருட்களுக்கு அனுமதி கொடுத்திருப்பாங்க. ட்ரம்ப்புடைய இந்த அழுத்தத்தெல்லாம் காங்கிரஸ்னாலெல்லாம் சமாளிச்சிருக்கவே முடியாது. ஏதோ modi ங்கிறதுனால ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு எல்லாத்தையுமே. சரி இருக்கட்டும். அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? அடுத்த விஷயம், அப்படி காங்கிரஸ் உடைய பீரியட்ல எந்த பிரச்சனையும் நடக்கலையா? வீரப்ப மொய்லி அப்படிங்கிற பெட்ரோலியம் மினிஸ்டர் அதாவது எரிபொருள்களுக்கான தட்டுப்பாடு அப்போ இந்தியாவில் வந்துச்சு 2013 பீரியட்ல. அப்போ பெட்ரோலியம் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொன்னாரு? நைட்டு 8 மணிக்கு மேலே பெட்ரோல் பங்கெல்லாம் ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரோலியம் மினிஸ்டர் சொன்னார். காங்கிரஸ் பீரியட்ல இதெல்லாம் நடந்துச்சு. இவ்வளவு ஏங்க, இந்தியா ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மேட்ச் நடந்துச்சுன்னா அந்த கிரிக்கெட் மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சுச்சுன்னா இலங்கை கடற்படையினர் மீன் பிடிக்க போகக்கூடிய இந்திய மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தக்கூடிய சம்பவம்லாம் நடந்துச்சு. அப்ப இந்திய கிரிக்கெட் போட்டியில இந்தியா ஜெயிச்சதை தாங்கிக் கொள்ள முடியாத இலங்கை கடற்படையினர் என்ன தெரியுமா பண்ணானுங்க? இந்திய மீனவர்கள் பாவம் அவங்க பாட்டுக்கு மீன் பிடிக்க போகும்போது அவங்களை அச்சுறுத்துறது, துப்பாக்கி சூடு நடத்துறது, இதெல்லாம் நடந்துச்சு பாஸ்டில், காங்கிரஸ் பீரியட்ல. இப்போ அது மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம கேள்விப்படுறோமா? எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் பீரியட்ல எவ்வளவு குண்டுவெடிப்பு நிகழ்வுகள் நடந்துச்சு. இப்போ ஏதாவது நடக்குதா இந்தியாவில்? எல்லா செக்யூரிட்டியும் கொடுத்து நல்ல ஒரு பாதுகாப்பான சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை ஏற்படுத்தி தந்த modi வீக்கான பிஎம்மா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு பொதுமக்களே நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.